சேலம் பனமரத்துப்பட்டியில் சாலையில் சென்று கொண்டிருந்த கனரக லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். இருந்தபோதிலும் லாரியின் முன்பக்கம் முழுவதும் எரிந்து சேதம் அடைந்தது. பேலூரில் இருந்து ஆத்தூர் சென்ற அரசு மகளிர் இலவச பேருந்து பாதி வழியிலேயே பழுதடைந்து நின்றதால் பேருந்தில் இருந்த பெண்கள் கீழே இறங்கி பேருந்தை தள்ளும் நிலை ஏற்பட்டது. சேலம் திருவள்ளுவர் சிலை அருகே உள்ள அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி துவங்கப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதையொட்டி அதற்கான கல்வெட்டு பிரத்யோகமாக பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டை மாநகர மேயர் ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். பள்ளி விழாவில் மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொன்னூறு வயது முதியவர் முதல் கடந்தாண்டு படிப்பு முடித்த மாணவிகள் வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். சேலம் கஞ்சமலை அடிவாரத்தில் உலகத்தில் உயரமான ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் குடும்ப சமேதராக ஸ்ரீகோடிலிங்கேஸ்வரர் கோயில் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை அழைப்பிதழை கோயில் திருப்பணி குழுவினர் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனை நேரில் சந்தித்து வழங்கினர். சேலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான குதிரை சவாரி போட்டியில் ஆத்தூர் சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளி ஐந்தாம் வகுப்பு மாணவி பிரியங்கா கலந்து கொண்டு தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். ஆத்தூர் அருகே பைத்தூர் பகுதியில் வசிப்பவர் சதீஷ்குமார். இவர் பெங்களூரில் உள்ள தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வரும்போது கோனூர் சமத்துவபுரம் பகுதியைச் சேர்ந்த தாரணி என்பவரை காதலித்து வந்துள்ளார். இவர்கள் நேற்று ஈரோடு கொடுமுடியில் திருமணம் செய்துவிட்டு ஆத்தூர் மகளிர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சம் அடைந்தனர். தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில் பதினாறு வயதிற்கு உட்பட்டோருக்கான பி ஆர் தேவர் கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்திலிருந்து முப்பத்தேழு மாவட்டங்களைச் சேர்ந்த அணிகள் கலந்து கொண்டு விளையாடினர். இப்போட்டியில் சேலம் மாவட்ட அணி கோப்பையை வென்று அசத்தியது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தேவர் கோப்பையை வென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மறைந்த வன்னியர் சங்க தலைவர் ஜெயக்குருவின் அறுபத்து நான்காவது பிறந்தநாள் விழா இன்று மாவட்டம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கொண்டாடப்பட்டது. சங்ககிரி தாசில்தார் அலுவலக வளாகத்தில் சமூக பாதுகாப்பு தனி தாசில்தார் அலுவலகம், வட்ட வழங்கல் அலுவலகங்கள் உள்ளன. அங்கு மக்கள் அமர வசதியாக பார்வையாளர் காத்திருப்பு அறை இல்லாததால் கைக்குழந்தைகளுடன் பெண்கள் வெயிலின் தாக்கத்தால் அருகில் உள்ள மரத்தடியில் அமர்ந்துள்ளனர். எனவே மக்கள் அமர வசதியாக குடிநீர் வசதியுடன் கூடிய பார்வையாளர் காத்திருப்பு அறை கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எடப்பாடி அருகே உள்ள அரசுராமணி பேரூராட்சி பகுதியில் தேங்கியுள்ள குப்பைகள் குறுக்கு பாறையூரில் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி பெண்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேரூராட்சியின் பதினைந்து வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை குறுக்கு பாறையூரில் கொட்டுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்போ அரசிராமணி பேரூராட்சி நிர்வாகமானது இந்த போராட்ட குழுவை போராட்ட குழுவிட்ட வந்து சந்தித்து போராட்டத்தை என்னன்னு கேட்டு அதுக்கு சரியான பதில் சொல்லணும். இல்லைன்னா.
சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு சேலம் மாநகர காவல்துறையின் சார்பில் கொண்டலாம்பட்டி ரவுண்டானா பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினர் இருசக்கர வாகனத்தில் நோ ஹெல்மெட் நோ கீ என்ற ஸ்டிக்கரை ஒட்டி வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.